ஆகஸ்ட் 1ஆம் தேதி நாளைய தினத்திலிருந்து இலங்கையில ஃபியூல் பாஸ்க்கான ஒரு QR நடைமுறை அமுலாக போகிறது. இது குறித்து பல்வேறுபட்ட குழப்பங்கள் நண்பர்களுக்கு இருந்தது. அதுல முக்கியமான ஒன்று, இந்த Chassis number பொருந்தவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் பல நண்பர்களுக்கும் தொடர்ச்சியாகவே கிடைத்து கொண்டிருந்தது. இந்த Chassis number பொருந்தவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் இப்ப திரையில பார்க்கலாம். நீங்க மிஸ்மேட்ச் இந்த வெஹிக்கல் நம்பர் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாகன இலக்கத்தோடு Chassis number பொருந்தவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அதே போல ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபெயில்டு அப்படின்னு ஒரு மெசேஜ் உங்களுக்கு தொடர்ந்து நீங்க திரும்ப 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 பதிவு செய்யும் போது இப்படி ஒரு மெசேஜும் காண்பித்திருக்கலாம். சில நண்பர்கள் எல்லாமே நல்லபடியாக பதிவு செய்து QR கோடை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு அவங்களுக்கு அவங்களுடைய மொபைலுக்கு இது போல 1919 என்கிற ஒரு தொலைபேசி இலக்கத்துல இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கும். ஒரு டெக்னிக்கல் எரர் காரணமாக நீங்க வந்து மீண்டும் பதிவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்து காண்பிக்கப்பட்டிருக்கும். இப்போ திரையில் தெரிவது போன்று அந்த மெசேஜ். இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்தது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இது குறித்து தான் நாங்க இந்த வீடியோ பதிவில் பேச போறோம். அதே நேரத்தில் நாளைய தினத்திலிருந்து இந்த QR pass நடைமுறைக்கு வரும்போது என்னென்ன விஷயங்களில் நாம் அவதானம் செலுத்த வேண்டும் என்பது குறித்தும் இந்த வீடியோ பதிவில் சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதலாவது நாம் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபெயில். அதாவது தொடர்ச்சியாக நான் முதலாவது ஒரு வீடியோ பதிவிட்டிருந்த போது கூட இந்த பிரச்சனை இருந்தது. அதாவது இந்த ஆப்ல வந்து இந்த பிரச்சனை இருந்தது. உங்களுடைய வாகன இலக்கத்தோடு Chassis number பொருந்தவில்லை, மிஸ்மேட்ச் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தொடர்ச்சியாகவே இருந்து வந்தது. இப்போது அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை ICTA முன்வைத்திருக்கிறார்கள். எரிசக்தி வலுசக்தி அமைச்சு இது குறித்து ஒரு அறிவிப்பு ஒன்றை கூட வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏற்கனவே பதிவு செய்ய போகக்கூடிய அந்த fuelpass.gov.lk என்கிற அந்த தளத்துக்கு போய் உங்களுடைய பர்சனல் டீடைல்ஸ், வழக்கமாக நீங்க செய்யக்கூடிய உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் இலக்கம், இதையெல்லாம் கொடுத்து நீங்க பதிவு செய்யும் போது OTP இலக்கம் வரும், அதுக்கு பிறகு அட்ரஸ், இதையெல்லாம் பதிவு செய்து விட்டு அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய வெஹிக்கல் டீடைல்ஸ் என்கிற பகுதிக்கு போகும்போது அங்கே உங்களுடைய வெஹிக்கல் நம்பரை நீங்க பதிவு செய்வீங்க. உங்களுடைய வாகனத்துல இருக்கிற ஆங்கில இலக்கம், அதற்கு பிறகு உங்களுடைய வாகன இலக்கத்தை பதிவு செய்ததுக்கு பிறகு வெஹிக்கல் டைப், உங்களுடைய வாகனம் என்ன வகையான ஒரு வாகனம்ன்றதை பதிவு செய்ததுக்கு பிறகு கீழே பாத்தீங்கன்னா Chassis number, அதுக்கு பிறகு ரெவென்யூ லைசன் நம்பர், உங்களுடைய வாகன அனுமதி பத்திரம். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்திரம் ஒன்றை காண்பித்திருக்கிறேன். இது போல உங்களுடைய வாகன அனுமதி பத்திரத்தில் ஒரு இலக்கம் இருக்கும். நீங்க அந்த இலக்கம் அல்லது உங்களுக்கு தற்காலிகமான ஒரு வாகன அனுமதி பத்திரம் இருந்தால் அந்த இலக்கத்தையும் பயன்படுத்தலாம். ஆகவே 3 ஆப்ஷன் உங்களுக்காக இப்போது தரப்பட்டிருக்கிறது. இன்றைய தினத்திலிருந்து இந்த நடைமுறை அமுலாகி இருக்கிறது. ஆகவே அந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தெரிவு செய்யலாம். உங்களுக்கு Chassis நம்பர்ல தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனை இருந்து வந்தால் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை தெரிவு செய்து அதை பதிவு செய்துவிட்டு அடுத்து டீசலா பெட்ரோலா அப்படிங்கிறத தெரிவு செய்யுங்க. மறந்துடாம அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஐ அக்ரிங்கிற அந்த டிக்கை வந்து நீங்க பதிவு செய்ததுக்கு பிறகுதான் நீங்க ரெஜிஸ்டர் செய்ய முடியும். ஆகவே இந்த நடைமுறை, இந்த புதிய அப்டேட் வந்து இன்றைய தினம் ஆப்பிள் கிடைப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. ஆகவே பல வார கணக்காக நண்பர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வந்தாங்க. அவங்களுடைய செஸ்ஸி நம்பரோடு வாகன இலக்கம் பொருந்தவில்லை அப்படிங்கிற மெசேஜ் தான் தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்லி தொடர்ந்தும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த நண்பர்களுக்கு இப்போது எரிசக்தி அமைச்சு ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்திருக்கிறாங்க. நீங்க உங்களுடைய வாகன அனுமதி பத்திரத்தையும் பதிவு செய்யலாம், அந்த இலக்கத்தையும் பதிவு செய்யலாம் என்கிற ஒரு புதிய அப்டேட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, அந்த தகவலோடு அடுத்த இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. அந்த விஷயத்தையும் பார்த்து விடலாம். அதாவது உங்களுடைய மொபைலுக்கு கொஞ்ச நாளைக்கு முதல்ல 1919 என்கிற இலக்கத்திலிருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கலாம். ஒரு டெக்னிக்கல் எரர் காரணமாக நீங்கள் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கலாம். அப்படி ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தால் நீங்க வந்து மீண்டும் பதிவு செய்ய வேண்டும். அப்படி மீண்டும் பதிவு செய்யும் போது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபெயில்டு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் தொடர்ந்து காண்பிக்கப்பட்டு கொண்டே இருந்திருக்கலாம். இப்போ அந்த பிரச்சனையும் அந்த எரரும் வந்து சரி செய்யப்பட்டிருக்கிறது. ஆப்ல வந்து அந்த விஷயமும் சரி செய்யப்பட்டு இப்போது ஆப் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி எரிசக்தி அமைச்சு அவங்களுடைய தகவல் ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே முக்கியமான இரண்டு பிரச்சனைகளுக்கான தீர்வு வழங்கப்பட்டிருக்கு. முதல்ல Chassis number, அடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபெயில்னு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த பிரச்சனையும் தீர்ந்திருக்கிறதால நீங்க இப்போதும் முயற்சி செய்யலாம். ஏன்னா நாளைய தினத்திலிருந்து முழுமையாக QR நடைமுறை அமுலாக போகிறது அப்படின்னும் போது உங்களுக்கு நிச்சயமாக QR pass வந்து வரக்கூடிய நாட்களில் தேவைப்பட போகிறது. அடுத்து இன்னும் ஒரு விஷயம், இந்த national fuel pass என்கிற தளத்துக்கு போனீங்கன்னா உங்களுடைய வாகன இலக்கம் ஸ்ரீ, அதாவது ஒரு இலக்கத்தோடு 3 ஸ்ரீ என்று ஆரம்பிக்கிற ஒரு வாகனமாக இருந்தால் நீங்க அதுல இருக்கக்கூடிய ஸ்ரீ என்பதை திரும்ப டைப் செய்ய வேண்டியதில்லை. முதல்ல இருக்கக்கூடிய இலக்கத்தையும் அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய இலக்கத்தையும் மாத்திரம் பதிவு செய்தால் போதும். இது ஏற்கனவே நீங்க பதிவு செய்யும் போது அவங்களுடைய இணையதளத்தில் காண்பிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அடுத்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி இதெல்லாம் செய்துட்டு நீங்க தயாராயிட்டீங்கன்னா உங்களுடைய QR code உங்களுடைய கையில் இருக்கும். அந்த QR கோடை ஒன்று உங்களுடைய மொபைலில் ஒரு ஸ்கிரீன்ஷாட்டாக எடுத்து வைத்துக் கொள்ளலாம், அல்லது ஒரு பிரிண்ட் செய்து அதை நீங்கள் உங்களுடைய கையில் வைத்துக் கொள்ளலாம். அதை நீங்க போகக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் காண்பித்து உங்களுக்கான கோட்டா ஒவ்வொரு வாரமும் வந்து கோட்டா அடிப்படையில் தான் நாளைய தினத்திலிருந்து எரிபொருள் விநியோகிக்கப்பட இருப்பதால கட்டாயம் உங்களுடைய QR பாஸை வந்து கையில் வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுடைய மொபைலில் கூட வைத்திருக்கலாம். இப்போது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கோட்டா என்ன மாதிரியாக அமைந்திருக்கிறது என்பதை கடந்த வாரமும் நாங்க பேசியிருந்தோம். அதுல பாருங்க, டீசல் வாகனங்களுக்கு பஸ்ஸாக இருந்தால் 40 லிட்டர், கார் வேனாக இருந்தால் 20 லிட்டர்னு சொல்லி ஒவ்வொரு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. பெட்ரோல் வாகனங்களாக இருந்தால் பைக்குக்கு 4 லிட்டர், அதுபோல த்ரீ வீலாக இருந்தால் 5 லிட்டர், வேன் காராக இருந்தால் 20 லிட்டர் என்று சொல்லி கோட்டா வழங்கப்படும். இந்த கோட்டா ஒரு வாரத்துக்கு தான் அமுலில் இருக்கும். இப்போ நாளைய தினம் திங்கட்கிழமை காலையிலிருந்து உங்களுக்கு 20 லிட்டர் ஒரு காராக அல்லது வேனாக இருந்தால் 20 லிட்டர் கிடைக்கும் என்றால் அந்த வாரத்தின் ஏதாவது ஒரு நாளில் நீங்க அதை பயன்படுத்தலாம். மீண்டும் ஒரு தடவை நீங்க போய் QR கோடை பயன்படுத்தி பெற்றுக்கொள்ள முடியாது என்றுதான் அமைச்சர் சொல்கிறார். அதே போல ஞாயிற்றுக்கிழமை இரவு பொழுதாகும் போது இந்த கோட்டா மீண்டும் புதுப்பிக்கப்படும். ஆக இன்னும் ஒரு விஷயம், நீங்க இந்த கோட்டாவை பயன்படுத்துகிற போது எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு போய் உங்களுடைய வாகனத்துல ஏற்கனவே எரிபொருள் இருந்திருக்கலாம். அந்த முழுமையான 20 லிட்டரை உங்களால பயன்படுத்த முடியாமல் போகலாம். அதனால நீங்க அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் வாகனத்துக்கான எரிபொருளை நிரப்பிவிட்டு நீங்க எவ்வளவு நிரப்பி இருக்கிறீர்கள் என்பதை சொல்லுங்க. இல்லைன்னா அவங்க 20 லிட்டரையும் பதிவு செய்து விட்டால் மீண்டும் உங்களுக்கு எஞ்சிய கோட், உங்களுடைய 20 லிட்டருக்கான அந்த வாராந்த கோட்டாவை, எஞ்சிய கோட்டாவை வந்து பயன்படுத்த முடியாமல் போகலாம். ஆகவே முழுமையாக எரிபொருள் நிரப்பியதற்கு பிறகு நீங்க அதை பதிவு செய்வதற்கான அறிவுறுத்தலை நீங்க போகக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு சொல்ல முடியும். அது கோட்டா நடைமுறை சம்பந்தப்பட்ட விஷயம். அதோட எரிசக்தி அமைச்சர் முக்கியமான இன்னும் ஒரு அறிவித்தல் ஒன்றை கூட விடுத்தார் நேற்றைய தினம் ட்விட்டர் பதிவு ஒன்றின் மூலமாக. இந்த QR code நடைமுறையை வந்து இதுவரையில் நேற்றைய தினம் 746 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள்ல வந்து சோதனை செய்து வெற்றிகரமாக அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்ப மொத்தமாக இலங்கை முழுவதும் 1060 எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் இதை சோதனை செய்து பார்த்து விட்டோம். இது வெற்றிகரமான ஒன்றாகவே அமைந்திருந்தது அப்படின்னு சொல்லி அமைச்சர் ஒரு ட்வீட் பதிவு ஒன்றை இட்டிருந்ததை நேற்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த அவருடைய தகவல்கள் இந்த ட்வீட் பதிவுல நான் காட்டக்கூடிய இந்த படம் உங்களுக்கு தெளிவாக இருந்தால் அதில் தெரியக்கூடியதாக இருக்கும். சிபிசி சிபெட்கோ ஷெட்ல வந்து 621 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள், லங்கா IOC 125 எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நேற்று சோதனை செய்திருக்கிறார்கள். மொத்தமா இதுவரையில 4.7 மில்லியன் பேர் இந்த ஆப்பில் தங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அது NIC மூலமாக, பாஸ்போர்ட் மூலமாக, பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாக கூட பலரும் பதிவு செய்திருக்கிறார்கள். இதுல பாத்தீங்கன்னா அதிகமான வாகனங்கள் மோட்டார் சைக்கிள்கள் தான். 27 லட்சம் மோட்டார் சைக்கிள்கள், 27 லட்சத்தை விட அதிகமான மோட்டார் சைக்கிள்கள், அது போல 8,50,000 விட அதிகமான முச்சக்கர வாகனங்கள், 3 வீலர்ஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகுதான் கார், ஒரு 6,39,000 கார்கள், அது போல வேனும் கூட ஒரு 2,41,000 வேன்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி மொத்தமான அந்த தரவுகளையே அமைச்சர் அவருடைய ட்விட்டர் பதிவில் இட்டிருந்ததை பார்க்கலாம். ஆகவே எவ்வளவு அதிகமான மோட்டார் சைக்கிள்கள், அது போல முச்சக்கர வண்டிகள் வந்து இலங்கையில பாவனையில் இருக்கு என்பதையும் அந்த தரவு எடுத்து காட்டுகிறது. அடுத்ததாக நண்பர்களே, நீங்க வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஜூலை 31க்கு முதல் எரிசக்தி அமைச்சர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். முச்சக்கர வண்டிகள் வந்து அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரதேசத்துக்கு பொறுப்பான போலீஸ் நிலையத்தில் போய் உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பதிவுகளை இப்போதே நண்பர்கள் மேற்கொண்டிருக்கலாம். அதன் மூலமாக நீங்க வந்து உங்களுக்கு என்று சொல்லி பிரத்யேகமாக உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்று, அது உங்களுக்காக வழங்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட அந்த நிலையத்துல போய் நீங்க எரிபொருளை பெற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு வசதி ஒன்றுதான் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஏற்கனவே ஜூலை 31 இன்றைய தினத்துக்கு முதல்ல பலர் பதிவு செய்திருப்பார்கள். அதுக்கு சில ஆவணங்களை ஒப்படைக்க வேண்டும். போலீஸ்ல போய் உங்களுடைய முச்சக்கர வண்டியை பதிவு செய்துட்டீங்கன்னா உங்களுடைய ஊர்ல உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையம், அது குறித்த தகவல் உங்களுக்கு தரப்படும். அங்கு போய் நீங்க எரிபொருளை பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் இந்த புதிய நடைமுறை. அடுத்த தகவலையும் பார்க்கலாம். ஆகவே முச்சக்கர வண்டிகளுக்கு அந்த மாதிரியான ஒரு செயற்திட்டம் என்பது போல, இன்னும் ஒரு பக்கத்தில் ஜெனரேட்டர்ஸ், அது மாதிரி உழவு இயந்திரங்கள், விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள், இன்னும் முக்கியமாக உங்களுடைய தொழிற்சாலைகளை நீங்க வேறு விதமான இயந்திரங்களை பயன்படுத்தக்கூடிய ஒருவராக இருக்கலாம், அல்லது தோட்டங்களை துப்புரவுபடுத்துறதுக்காக பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள், இவற்றுக்கான ஃபியூல் அதாவது எரிபொருளை எப்படி பெற்றுக்கொள்வது என்று சொன்னால், பிரதேச செயலகத்துக்கு போய் உங்களுடைய இயந்திரத்துக்கான அந்த ஆதாரங்களை காண்பித்து அதற்கான கோட்டாவை நீங்கள் வாராந்தம் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே நீங்கள் பிரதேச செயலகத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லித்தான் எரிசக்தி அமைச்சர் பதிவு செய்திருந்தார். அதுல அவர் சொன்ன விஷயம் ஜெனரேட்டர், அது மாதிரி கார்டன் எக்யூப்மெண்ட், மெஷினரி போன்ற பல்வேறு உபகரணங்களுக்கு எரிபொருள் தேவைப்பட்டால் பிரதேச செயலகத்தில் உங்களை பதிவு செய்து கொள்ள முடியும் என்று சொல்லி எரிசக்தி அமைச்சர் சொல்லியிருந்தார். அடுத்து இன்னும் ஒரு தகவலும் உண்டு. நீங்க வந்து ஒரு வியாபாரத்தை நடத்துகிற ஒருவராக இருந்தால் உங்களுடைய தொழிற்சாலையில், நிறுவனத்தில் 2-3 வாகனங்கள் கொண்ட ஒருவராக இருந்தால் அந்த 2-3 வாகனங்களை ஒரே தடவையில நீங்க ஒரே இலக்கத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்றால், இப்போ நான் அந்த திரையில காண்பிப்பது போல நீங்க உங்களுடைய அடையாள அட்டை இலக்கத்துக்கு பதிலாக பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இதை தான் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அதற்கு பிறகு உங்களுடைய மொபைல் இலக்கத்தை கொடுக்கலாம். அப்படி நீங்க பதிவு செய்த பிறகு இரண்டாவது கட்டமான வெஹிக்கிள் டீடைல்ஸ் என்கிற பகுதிக்கு போகும்போது நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்களை பதிவு செய்யக்கூடியதாக இருக்கும். அது உங்களுடைய நிறுவனத்தினுடைய பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் வியாபார பதிவை பொறுத்ததாக அமையும். இனி நிறைவாக இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது, முக்கியமான ஒரு விஷயம். இப்படியும் கூட இந்த QR code நடைமுறை வந்ததுக்கு பிறகும் கூட எரிபொருள் நிரப்பு நிலையங்கள்ல வந்து மோசடிகள் நடக்கிறது. அந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருளை நிரப்பக்கூடியவர்களுக்கு ஊழல், அந்த லஞ்சம் வழங்கப்பட்டு அதன் மூலமாக ஃபுல் டேங்க் பெற்றுக் கொள்கிறார்கள் இப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. VIPs சொல்லி பிரத்யேகமான வசதிகள் செய்து கொடுக்கிறார்கள், தெரிந்தவர்களுக்கு வசதிகளை கொடுக்கிறாங்கன்னு சொல்லி பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் வந்தது. இதற்கு எரிசக்தி அமைச்சர் ஒரு தொலைபேசி இலக்கத்தை தந்திருக்கிறார். 0742 123 123. நீங்க இதுல வந்து உங்களுடைய படங்கள், போட்டோஸ் அல்லது வீடியோஸ் மூலமான ஆதாரங்களை வாட்ஸ்அப் மூலமாக இந்த இலக்கத்துக்கு அனுப்ப முடியும். அதுல நீங்க செய்யக்கூடிய முறைப்பாடு என்ன, எந்த திகதியில் நடந்த சம்பவம், வாகனத்தினுடைய இலக்கம், எந்த எரிபொருள் நிரப்பு நிலையம், அது போல உங்கள்கிட்ட போட்டோ அல்லது வீடியோ ஆதாரம் இருந்தால் அதையும் சமர்ப்பிக்கலாம். அதுதான் எரிசக்தி அமைச்சர் சொல்லியிருந்த தகவல் நிறைவாக. அதுபோல முக்கியமா இன்னும் ஒரு தகவல், பொது போக்குவரத்தில் ஈடுபடக்கூடிய பேருந்துகள் அவங்க வந்து CTB டிப்போல இருக்கக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அது மாதிரி பாடசாலை சர்வீஸ், ஸ்கூல் சர்வீஸ் செய்யக்கூடிய வாகனங்கள், சுற்றுலாத்துறைக்காக சம்பந்தப்பட்ட வாகனங்கள், ஆபீஸ் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கல்ஸ், இவை எல்லாமே வந்து இவற்றுக்கான ஒழுங்கு வந்து CTB மூலமாக செய்து கொடுக்கப்படும் என்பதையும் அமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதை விட முக்கியமாக ஆம்புலன்ஸுக்கு எல்லா எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் முன்னுரிமை கொடுங்கள் அப்படிங்கிற ஒரு தகவலையும் கொடுத்திருந்தார். ஆகவே நாளைய தினத்திலிருந்து ஆரம்பமாகிறது இந்த கோட்டா நடைமுறை. நாளைய தினமே முதல் நாளே போய் கோட்டாவை பெற்றுக்கொண்டதுக்காக அவசரமாக செல்ல வேண்டாம், வரிசை நீண்ட வரிசையாக மாறிவிடும் என்கிற தகவலை கூட அமைச்சர் சொல்லியிருந்ததை ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். சரி, அந்த தகவலோடு நாங்க இந்த எரிபொருள் சம்பந்தமான QR நடைமுறை நாளைய தினம் அமுலாவது சம்பந்தப்பட்ட தகவல்களை வழங்கி இந்த நேரலையை நிறைவு செய்து கொள்ள போறோம் நண்பர்களே. காமெண்ட்ஸ் மூலமாக இணைந்திருந்த நண்பர்களுக்கும் நன்றி. நிறைய பேர் காமெண்ட்ஸ்ல ஏற்கனவே நான் முதலாவது இட்ட பதிவுக்கு பல கேள்விகளை கேட்டிருந்தீர்கள். உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எல்லாம் இப்போது எரிசக்தி அமைச்சு வழங்கி இருக்கும் என்று நம்புகிறோம். ஆகவே வந்து இப்போ கடைசி இலக்கம் செந்தூரன் டிரோன் ஒரு காமெண்ட்ஸ் மூலமாக ஒரு பதிவிட்டிருக்கிறார். நாளைய தினத்திலிருந்து இந்த லாஸ்ட் டிஜிட் நம்பர், கடைசி இலக்கம் அல்லது டோக்கன் நடைமுறை இது எதுவுமே செயற்படுத்தப்படாது என்பதை ஏற்கனவே எரிசக்தி அமைச்சர் அறிவித்திருந்தார். அதனால நாளைய தினத்திலிருந்து QR நடைமுறை மாத்திரம்தான் அமுலாக போகிறது. அதுபோல இந்த 49cc வாகனங்கள் தொடர்பாக ராக்கி கிங்ஸ்டன் ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. எரிசக்தி அமைச்சர் இது தொடர்பாக கடந்த வாரமே ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். 49cc வாகனங்களும் கூட மோட்டார் திணைக்களத்துல போய் மீண்டும் பதிவு செய்யுங்கள், பதிவு செய்ததுக்கு பிறகு உங்களுக்கான நடைமுறை நீங்க வந்து அப்ளை செய்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அமைச்சர் அறிவித்திருந்தார். அதனால மீண்டும் இந்த 49cc வாகனங்களை கூட மோட்டார் திணைக்களத்தில் பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது ராக்கி. அடுத்ததா சில நண்பர்கள் கமெண்ட்ஸ் மூலமாக இணைந்திருக்கிறார்கள். மாலை வணக்கங்களை நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. கிழமைக்கு ஒரு தரம் தான் அடிக்கலாம், எரிபொருள் நிரப்பலாம் முகமது அசாத் இது என்ன வீக்லி கோட்டா என்று அறிவித்திருக்கிறார். அதனால ஒவ்வொரு வாகனங்களுக்கும் ஒவ்வொரு அளவில் கோட்டா வழங்கி இருக்கிறார்கள். அதனால மோட்டார் சைக்கிளுக்கு ஒரு விதம், அது போல முச்சக்கர வண்டிகள், முச்சக்கர வாகனங்களாக இருந்தால் 5 லிட்டர்னு சொல்லி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வந்து வாராந்தம் தான் இந்த கோட்டாவை பயன்படுத்தலாம், அதுவும் ஒரு முறை தான். ஆகவே நீங்க வந்து ஒரு முறை முழுமையாக நீங்க பயன்படுத்தாமல் விட்டால் அதை இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல போய் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும். ராகுல் கோகுல், போன புதன்கிழமை பெட்ரோல் பெற்றுக்கொண்டேன், நாளை பெற முடியாதா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நாளைய தினம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். ஏன்னா நீங்க போன புதன் என்பது இப்ப அடுத்த வாரத்துக்கு வாரம் ஆரம்பமாகிவிடும் திங்கட்கிழமையிலிருந்து, திங்கள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு வரை தான் ஒரு வாரம் கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லி இந்த தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்தவர்களும் அந்த ஊடகவியலாளர் சந்திப்பொன்றிலே விளக்கம் கொடுத்திருந்ததை நான் கேட்டிருந்தேன். ஆகவே ஒரு வாரம் என்பதை அவங்க திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிறு இரவு வரை தான் கணக்கெடுக்கிறார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் தான் வீக்லி கோட்டாவும் கூட அப்டேட் செய்யப்படும் என்கிற ஒரு தகவல் கூட சொல்லப்பட்டிருந்தது. சரி, இந்த நேரலையை நாங்க அந்த தகவலோடு நிறைவு செய்து கொள்ள போறோம் நண்பர்களே. இன்னும் ஒரு 4 கமெண்ட்ஸ் வந்திருக்கிறது. உங்களுடைய இடம் எங்கே? சரி, கொழும்பிலிருந்து தான் இந்த நேரலையை உங்களோடு நேரலையில் இணைந்திருக்கிறேன் முகமது. அது போல விலை குறையுமான்னு சொல்லி நண்பர்கள் கேட்டிருக்காங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி அப்படிங்கிறதால விலை குறையுமா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஏற்கனவே அமைச்சர் சொன்னதுதான், 1ஆம் தேதியும் 15ஆம் தேதியும் இந்த விலை குறித்த அப்டேட் வரும் என்று சொல்லியிருந்தார். அநேகமாக அப்படி ஒரு அப்டேட் வந்தால் உலக சந்தையில் இப்போது இருக்கக்கூடிய நிலவரம், மசகு எண்ணெயினுடைய விலை குறைந்து கொண்டு போவது, இவை எல்லாவற்றையும் பார்க்கிற போது ஆகஸ்ட் 1ஆம் தேதி விலை குறைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி QR கோடோட விலையும் குறைந்து அப்படி எரிபொருளும் கிடைத்தால் அதை விட சந்தோஷம் என்ன இருக்க முடியும். அடுத்து இன்னும் நிறைய நண்பர்கள் நன்றி சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்கும் நன்றி. இன்றைய தினம் நேரலையில் இணைந்து கொண்ட நண்பர்களுக்கு நன்றி. மறந்துடாதீங்க, நாளை தினம் காலை 8 மணிக்கு செய்தி தொகுப்பு நேரலையில் சந்திப்போம். வார இறுதியில நடந்த சில முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்கள் கூட உண்டு. ranil wickramasinghe அவர் பதவி ஏற்றதுக்கு பிறகு முதன்முறையாக கண்டிக்கு போய் அங்கிருந்த தேரர்களை சந்தித்து ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறார். அது குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை நாளைய தினம் காலை பொழுதில் நீங்க எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த நேரலையில் இணைந்து கொண்ட நண்பர்களுக்கு நன்றி. யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் வழியாக நேரலையில் இணைந்து கொண்டீர்கள். மீண்டும் உங்களை இன்னும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன்.